அன்பார்ந்த மக்களுக்கு வணக்கம். நான் உங்கள் Karthik Pillai and welcome to the K TV. Anna யூனிவர்சிட்டியில் ஒரு செகண்ட் இயர் படிக்கக்கூடிய ஒரு மாணவி பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய அதிர்வலை ஏற்படுத்தியிருக்க மக்களே. என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றியும் எப்படி காவல்துறை இதுக்கான சம்பந்தப்பட்ட அக்யூஸ் அரெஸ்ட் பண்ண டீட்டெயிலாக பார்க்க போகிறோம் இந்த பதிவில். அண்ணா யூனிவர்சிட்டியில் இருக்கக்கூடிய பாஷ் கமிட்டி அப்படிங்கிற கமிட்டி ஒன்று இருக்குது மக்களே. அதாவது யாராவது ஒருவர் அங்கே பாலியல் ரீதியாக வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறாங்க அப்படின்னா அந்த பாஷ் கமிட்டி அப்படிங்கிற கமிட்டியில் போய் அவங்க கம்ப்ளைண்ட் பண்ணலான்றது ஒரு சிஸ்டம். இது வந்து யூனிவர்சிட்டியில் மட்டும் கிடையாது மக்களே, எல்லா காலேஜஸ், எல்லா ஸ்கூல்ஸு அண்ட் எல்லா விதமான ஒர்க்கிங் ஸ்பேஸ்லையுமே இருக்குதுன்னு சொல்லலாம். எல்லா கார்பரேட்லையுமே இது இருக்கிறது. ஸோ அந்த மாதிரி நேற்று 24 December அன்னைக்கு அந்த பாஷ் கமிட்டியில் வந்து மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படிச்சுட்டு இருக்கக்கூடிய ஒரு செகண்ட் இயர் மாணவி போய் கம்ப்ளைண்ட் பண்ணாங்க. என்ன பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா, 21 December அந்த மாணவியும் மாணவியுடைய அந்த ஆண் நண்பர் பாய் ஃப்ரெண்ட் ரெண்டு பேரும் அவங்களுடைய ஒரு பில்டிங் சொல்கிறாங்க. அந்த பில்டிங்க்கு பேக்கில் வந்து உடல் ஏரியா ஒன்று இருக்கிறது, ஒரு காடு மாதிரி இருக்குது, அந்த ஒரு அடர்ந்த காடாக இருக்கிறது. ஒரு அரௌண்ட் 8-8:30 மணிக்கு அங்கே உட்காந்து பேசிக்கிட்டு இருந்ததாகவும், அப்படி பேசிக்கிட்டு இருந்த சமயத்தில் ஒருத்தர் வந்திருந்தார் அப்படின்னும், அதாவது ஆரம்பத்தில் ரெண்டு பேர் நமக்கு சொல்லப்பட்ட தகவல் பின்பு ஒருவராக மாறி இருக்கிறது சந்தேகத்தை ஏற்படுத்துகிறதா விதமாகத்தான் இருக்கிறது மக்களே. பட் எனிவேஸ், இதில் வந்து ஒருத்தவங்களா ரெண்டு பேரா அப்படிங்கிற விஷயம் ஆஸ் பர் the complaint தான் நம்ம எடுத்துக்க வேண்டும். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் வந்தாங்க அப்படின்னு தான் சொல்லப்பட்டது. நம்ம அதையே எடுத்து பேசுவோமே. ரெண்டு பேர் வந்திருக்கிறாங்க அப்படின்னும், அந்த ரெண்டு பேர் வந்து இந்த பையன், அதாவது இந்த பாய் ஃப்ரெண்டுகிட்ட ஏதோ ஒன்று மிரட்டினாங்க அப்படின்னும், ஃபஸ்ட்டு வீடியோ எடுத்திருக்கிறாங்க அப்படின்னும், வீடியோ வச்சுக்கிட்டு இப்படி வீடியோ உங்களை எடுத்திருக்கேன் பாருங்கள், இந்த வீடியோ நான் வந்து வெளியே போட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டினதாகவும், அப்போ அந்த பாய் ஃப்ரெண்ட் வந்து கெஞ்சியதாகவும், அப்புறம் அந்த பையனை துரத்தி விட்டுருக்காங்க, நீ போ, நான் வந்து இவங்ககிட்ட மிரட்டி இவங்களை பேசுகிற போன்னு துரத்தி விட்டதாகவும், அதற்கு பிறகு அந்த பெண்ணிடம் இவர்கள் தகாத முறையில் ஒரு செக்ஷுவல் அசால்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னும் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இப்போ அந்த பெண் செகண்ட் இயர் மெக் படிக்கிறாங்க, அந்த பையன் ஃபோர்த் இயர் மெக் படிச்சுட்டு இருக்கார் அப்படின்னு சொல்லப்பட்டது. ஸோ அதற்கு பிறகு இந்த பெண்ணிற்கு கவுன்சிலிங் கொடுக்கப்பட்டிருக்கிறது. கவுன்சிலிங் கொடுத்த ஒரு பக்கம் இல்லாமல் இப்படி ஒரு பாஷ் கமிட்டியில் ஒரு கம்ப்ளைண்ட் வந்தது அப்படின்னால் இம்மீடியட்டாக மேனேஜ்மெண்ட்டு கூட இன்ஃபார்ம் பண்ண வேண்டிய ஒரு கட்டாயம் கிடையாது. ஃபஸ்ட்டு அவங்க போலீஸ்க்கு இன்ஃபர்மேஷன் கொடுக்கலாம். பட் ஜென்ரலாக இந்த மாதிரி யூனிவர்சிட்டியில் வந்து ஒர்க் இருக்கக்கூடிய பாஷ் கமிட்டி மேனேஜ்மெண்ட்டுக்கு இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. மேனேஜ்மெண்ட் மூலியமாக இது போலீஸ்க்கு இன்ஃபர்மேஷன் பாஸ் ஆன் பண்ணப்பட்டிருக்க முடியும். ஸோ அங்கே கோட்டுபுரம் காவல் நிலையத்துக்கு இன்ஃபார்ம் பண்ணப்படுகிறது, ஆளுமன் ஸ்டேஷனுக்கு போகிறது. அண்ட் இது வந்து ஒரு பெண் சார்ந்த விஷயம்ன்றதுனால அசிஸ்டன்ட் கமிஷனர் கேரளா உள்ளவங்க தான் விசாரிக்க வேண்டும் இந்த வழக்கை.
இன்று அந்த அசிஸ்டன்ட் கமிஷனர் கேடரில் இருக்கக்கூடிய நபர் வந்து அவங்க வராங்க, அண்ணா யூனிவர்சிட்டிக்குள்ளே வராங்க. அந்த பெண்ணை பார்க்கிறார். பெண்ணை பார்த்து அந்த கவுன்சிலிங் கொடுக்கப்பட்ட பெண்ணை பார்த்து விட்டு அதற்கு பிறகு மெடிக்கல் எக்ஸாமினேஷனுக்கு அந்த பொண்ணு அனுப்பி விட்றாங்க. ஸோ மெடிக்கல் எக்ஸாமினேஷனுக்கு அந்த பொண்ணு போகிறாங்க. போயிட்டு அந்த மெடிக்கல் எக்ஸாமினேஷன் முடிகிறது. முடிஞ்சிட்டு மறுபடியும் காவல்துறை தரப்பில் ஒரு கவுன்சிலிங்க்கு வந்து அனுப்பப்பட்டிருக்கிறாங்க. கவுன்சிலிங் முடிஞ்சு அங்கேயே வச்சுருக்கிறாங்க அந்த பெண்ணை பாதுகாப்பாக. ஏன்னா இங்கே அடுத்தது இந்த கேஸ் வெளியே வந்தால் மீடியாக்கெல்லாம் உள்ளே வரும், அந்த பெண்ணை அங்கேயே பாதுகாப்பாக வச்சுருந்துருக்கிறாங்கன்ற தகவல் சொல்லப்பட்டிருக்குது. அதற்கு பிறகு இதை யார் பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு பேசிக் இன்வெஸ்டிகேஷன் பண்ணுறதுன்றது எல்லா இடத்துலையுமே it starts from CCTV camera தான் மக்கள், எல்லா கேஸை பொறுத்தளவுக்கும். ஏன்னா it becomes a third eye of the crime detector சொல்லலாம். ஸோ இப்போது ஒரு கொலை நடந்துச்சு அப்படின்னா இம்மீடியட்டாக டாக்ஸோட கூட்டிகிட்டு வராங்க. அவங்க வந்து டாக் ஸ்னிஃப் பண்ணிட்டு அதை வந்து தேடுது அப்படின்னாலும் இன்னொரு புறம் ஒரு தனி ஒரு டீம் ஃபார்ம் பண்ணி அந்த டீம் வந்து சிசிடிவி கேமராக்களை தான் முதல் பார்க்கின்றன. ஸோ அந்த அடிப்படையில் ஒரு 4 பேர் கொண்ட குழு ஃபார்ம் பண்ண 4 டீம் ஃபார்ம் பண்ணுறாங்க. அதில் ஒரு டீம் சிசிடிவி கேமரா செக் பண்ணும்பொழுது என்ன அதிர்ச்சி ஏற்பட்டிருக்குன்னு பார்த்தால், அண்ணா யூனிவர்சிட்டியில் நிறுவப்பட்டிருக்கக்கூடிய எந்த ஒரு சிசிடிவி கேமராவும் ஒர்க்கிங் கண்டிஷனில் கிடையாது அப்படின்னும், பல இடங்களில் சிசிடிவி கேமராஸோடைய அந்த ஒயர்கள் கனெக்ட் பண்ணக்கூடிய அந்த ஒயர்ஸ் அந்த எல்லாமே பிச்சப்பட்டிருக்குன்றதும் தகவல் கிடைக்கப்படுகின்றன. ஸோ காவல்துறைக்கு அந்த பேசிக்காக இருந்தக்கூடிய ஒரு மிகப்பெரிய நம்பிக்கைன்றதே அந்த கேமராஸ் தான். சர்வேலன்ஸ் கேமராஸ் இல்லைன்றதுமே ஒரு பெரிய சவாலாக இருந்திருக்குது காவல்துறைக்கு. அதற்கு பிறகு என்னென்னு பார்த்தீங்கன்னா, அண்ணா யூனிவர்சிட்டிக்குள்ளே, ஏன்னா அண்ணா யூனிவர்சிட்டி போனவங்க தெரியும் மக்களே, அந்த வெளி கேட்டில் நம்ம போகிறப்பயே கேட்பாங்க, யார் சார் பார்க்குறோம், என்ன வேணும்னு கேட்பாங்க. அதை பார்த்து என்ன ஏதுன்றது தெரிஞ்சு அதற்கு பிறகு தான் அவங்க உள்ளே அனுப்புவாங்க. ஸோ இது அப்பொழுது இருந்த ஒரு கஷ்டம். இப்பொழுது எப்படி இந்த கஷ்டம் இருக்குதுன்றது நமக்கு தெரியல. பட் ஸ்டில் அண்ணா யூனிவர்சிட்டிக்குள்ளே அந்த யூனிவர்சிட்டியை ஃபுல்லாக சுற்றி பார்த்தவங்களுக்கு தான் தெரியும் இது உள்ளுக்குள்ளே இவ்வளோ பெரிய காடு இருக்குது. இரவு நேரங்களில் 8 மணிக்கு மேலே அந்த காடு வந்து ரொம்ப அடர்த்தியான காடுனால ரொம்ப கும்மிருட்டாக இருக்கும். அந்த காடுகளில் இங்கே இருக்கக்கூடிய பசங்க வந்து ஆணும் பெண்ணும் உட்காந்து ரகசியமாக பேசிப்பாங்க அப்படிங்கிற தகவல்லாம் அண்ணா யூனிவர்சிட்டிக்குள்ளே பரிச்சயமாக அடிக்கடி போயிட்டு வரக்கூடிய நபர்களுக்கு தான் தெரிந்திருக்க முடியும் அப்படிங்கிற தகவலும் நமக்கு யோசிக்கிறோம். ஸோ இந்த அடிப்படையில் என்ன பண்ணுறாங்க போலீஸ் அப்படின்னா, இந்த மாதிரி காதலர்களை மிரட்டி அவங்கள வீடியோ படம் எடுத்து அந்த வீடியோவை வைத்துக்கொண்டு மிரட்டி அசால்ட், செக்ஷுவல் அசால்ட் பண்ணக்கூடிய நபர்கள் யார் யார் ப்ரீவியஸ் ரெக்கார்ட்ஸ் இருக்குன்ற எடுக்கிறாங்க. இப்படி எடுக்கும் பொழுது அவங்க கிடைத்த முதல் பெயர் அப்படிங்கிறது கோட்டூரில் வசிக்கக்கூடிய gyanasekharan அப்படிங்கிற ஒரு நபர், 37 வயது நபர். அவர் என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா, அடையார் காந்தி நகரில் இருக்கக்கூடிய சர்வீஸ் ரோட்டில் ஏரியா 89 அப்படிங்கிற ஒரு ட்ரக்கு வச்சுருக்கார். அந்த ட்ரக் அங்கே தான் இருக்கும். அந்த ட்ரக்கில் வந்து பிரியாணி சப்ளை பண்ணிட்டு இருக்க மாதிரி ஒரு வேலை பார்த்துட்டு இருக்க ஒரு நபர். ஸோ அவருக்கு இந்த மாதிரி 2021 ஒரு பக்கத்தில் காந்தி மண்டபத்தில் இந்த மாதிரி பல இடங்களில் இந்த மாதிரி இருக்கக்கூடிய இடங்களில் காதலர்கள் ரகசியமாக பேசக்கூடிய இடங்களில் போய் வீடியோ எடுத்து அந்த வீடியோ காமிச்சு மிரட்டி அந்த மிரட்டின வீடியோ எடுத்து வச்சு அந்த பையனை துரத்தி விட்டு அந்த பெண்கிட்ட தப்பாக நடந்துட்டு முயற்சி பண்ணி அது வந்து ஒரு கேஸாக 2021 மாதிரி வழக்கு ஒன்று இருக்குது அப்படின்னு ஒரு தகவலும் கிடைக்கப்பெறுகின்றன. அதே 2022 இன்னொரு வழக்கு போடப்பட்டிருக்குன்னு தகவலும் கிடைக்கப்பெறுகின்றன. ஸோ இது தேர்ட் கேஸாக ஏன் இருக்கக்கூடாது அப்படிங்கிற அடிப்படையில் ஒரு ஃபர்ஸ்ட் சஸ்பெக்டாக அந்த நபரை தான் அழைக்கிறார்கள் காவல்துறை. ஸோ 21 December நடந்த ஒரு சம்பவம் 25 December இன்றைக்கு அந்த நபரை அழைக்கிறாங்க. அழைத்து விசாரிக்கும் பொழுது ஃபர்ஸ்ட் அவர் மறுக்கிறாரு, இல்லைன்னு மாற்றி மாற்றி எல்லாருக்கும் பதில் சொல்லிட்டு இருந்திருக்கார். அதற்கு பிறகு இவரை வச்சுக்கிட்டு அவர் வீட்டில் இருக்கக்கூடிய வேறு நபர் யார் இருக்காங்கன்னு பார்க்குறாங்க. அந்த குடும்பத்தாரில் வந்து தம்பி ஒருத்தர் இருந்திருக்காரு. தம்பியை அழைச்சிட்டு போய் விசாரிக்கும் பொழுது அவர் சொல்லியிருக்காரு, சார் இல்லை சார், 21 நீங்கள் சொன்ன தேதி அன்னைக்கு என் அண்ணன் வந்தார், நைட்டு முடிச்சு வீட்டுக்கு வந்தப்போ ஒரு மாதிரி வித்தியாசமாக அவர் பிஹேவ் பண்ணார். இப்போ ஏன் வித்தியாசமாக பிஹேவ் பண்ணுறாருன்னு நான் கேட்டேன். கேட்டப்போ நான் ஒன்றும் திட்டி விட்டுட்டாரு, நானும் கம்முன்னு போயிட்டேன் சார். இவர் செய்திருப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது, விசாரித்து பாருங்கள் சார் சொன்னப்போ சரி ஓகே, 21 அன்னைக்கு என்னென்ன ட்ரெஸ்லாம் அவர் போட்டிருந்தாருன்னு தெரியுமான்னு கேட்டப்போ சார் அவர் நுணுக்கமாக ஞாபகம் இல்லைன்னு சொல்லிட்டு வீட்டில் இருக்க ட்ரெஸ்லாம் கொண்டு வந்து கொடுத்துருக்காரு ஸ்டேஷனில். அப்போது அந்த ட்ரெஸ்ஸஸ் எல்லாத்தையுமே எடுத்து அந்த நபருக்கு ஒவ்வொரு ட்ரெஸ்ஸாக போட்டு காட்ட சொல்லி அந்த நபரை முகத்தை மூடுதுன்னா வந்து சம்மந்தப்பட்ட நாட்கள் நாள் அன்னைக்கு 21ஆம் தேதி அன்னைக்கு அந்த பெண்ணிடம் தப்பாக நடந்து கொண்ட சமயத்தில் அந்த நபர் ஒரு மாஸ்க் ஒன்று போட்டிருந்தார், ஃபேஸ் மாஸ்க் ஒன்று போட்டிருந்தாருன்னு தகவலும் சொல்லப்பட்டது. ஸோ அந்த ஃபேஸ் மாஸ்க் ஒன்று போட வச்சு ஒவ்வொரு ட்ரெஸ்ஸாக இந்த நபருக்கு வந்து மாற்ற வச்சு அந்த ட்ரெஸ்ஸு போட்டுட்டு வந்தாரா அப்படிங்கிற அடிப்படையில் ஃபஸ்ட்டு விசாரிச்சு பார்த்துருக்குறாங்க போலீஸ். ஸோ இவங்க வந்து கவுன்சிலிங்கில் சைக்கியாட்ரிஸ்டுடைய டாக்டருடைய கஸ்டடியில் இருக்கிறாங்க இந்த பெண்மணி, இந்த மாணவி. ஸோ அவங்கக்கிட்ட போலீஸ் வீடியோ கால் பண்ணி வீடியோ காலின் மூலியமாக மாஸ்க் போட வச்சு ட்ரெஸ்ஸஸை மாற்றி மாற்றி போட வச்சு இந்தந்த ட்ரெஸ்ஸஸில் இருந்தாரா கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க சொன்னோடனே அதில் ஒரு ட்ரெஸ் ஐடென்டிஃபை பண்ணுறாங்க அந்த மாணவி. இந்த மாதிரி இந்த ட்ரெஸ் தான் சார் போட்டிருந்த மாதிரி நான் பார்க்குறேன், இதான் போட்டிருந்தாருன்னு சொல்லிட்டு ஐடென்டிஃபை பண்ணுறாங்க. ஸோ அதன் அடிப்படையில் மறுபடியும் விசாரணை கடுமையாக பண்ணுறாங்க gyanasekharan ஐ. இப்படி பண்ணிய பொழுது அவர் உண்மையை ஒத்துக்கொண்டதாக போலீஸ் தெரிவிக்கிறார்கள். ஸோ உண்மையை ஒத்துக்கிட்டாரு, அவர் தான் போயிருக்காருன்னு. சரி எப்படி போனீங்க அப்படின்னு கேட்டப்ப சொல்கிறாங்க, ஒன்றில் 8 மணிக்கு மேலே இவர் அசால்ட்டாக அந்த கேட்டை திறந்திருந்தாலும் அசால்ட்டாக உள்ளே போயிருக்காரு. ஸோ அங்கே உள்ளே யாருமே கேள்வி கேட்கல அப்படிங்கிற தகவல் சொல்லப்பட்டதாக சொல்கிறாங்க. ஸோ நேராக உள்ளே போயிருக்காரு. உள்ளே போய் இந்த மாதிரி புதற்குள்ளே, அதுவும் உள்ளுக்குள்ளே வந்து ஒரு பில்டிங்லாம் தாண்டி போனால் அங்கே பின்னாடி வந்து ஒரு உடல் ஏரியா ஒன்று இருக்கிறது. ஒரு உடல் ஏரியாவில் வந்து ரொம்ப அடர்த்தியான காடு மாதிரி இருக்கும். அங்கே வந்து ரொம்ப கும்முருட்டாக இருக்கும். அந்த இடத்துல வந்து ஆணும் பெண்ணும் உட்காந்து ரகசியம் பேசிகிட்டு இருப்பாங்க. ஸோ அப்படி நான் இன்றைக்கி போனப்போ இந்த மாதிரி ஒருத்தவங்க பேசுகிறத பார்த்து நானே தான் இந்த மாதிரி பண்ணிட்டேன். ஸோ வீடியோ எடுத்திருக்காரு, வீடியோ எடுத்து மிரட்டியிருக்காரு. அந்த பையன் ஒரு கட்டத்துக்கு மேலே ஹராஸ், அதாவது அந்த மிரட்டல் தாங்க முடியாமல் என்னை விட்டா போதும்னு அந்த பாய் ஃப்ரெண்டை ஓடி போயிருக்காப்புல. அதுக்கு பிறகு இந்த பெண்ணை தப்பாக வந்து அசால்ட் பண்ணிருக்காருன்ற தகவலை ஒத்துக்கொண்டதாக சொல்லப்படுகிறது மக்களை.
இதுக்கு பிறகு இந்த நபரை மேஜிஸ்ட்ரேட்டை கூட்டு போயிருக்காங்க. ஸோ இப்போ நான் பேசிக்கிற இந்த சமயத்துக்குள்ளே ரிமாண்ட் பண்ணியிருக்க வாய்ப்பு இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இவர் மீது 6 பிரிவினுக்கு வழக்கு பதிவு பண்ணப்பட்டிருக்கிறது. அது மட்டுமன்றி கோட்டூர்புரம் காவல் நிலையத்தில் இவர் மீது 15க்கும் மேற்பட்ட வழக்கு நிலுவையில் இருக்கிறதா சொல்கிறாங்க. அந்த 15 கேஸும் பார்த்தீங்கன்னா ராபரி, தெஃப்ட்டு அந்த மாதிரி வழக்குன்னு சொல்கிறாங்க மக்களே. ஸோ இவர் ஹேபிச்சுவல் அஃபண்டராகவும் தெரிகிறது. ஸோ இந்த மாதிரி நபர்கள் இந்த மாதிரி அஃபென்ஸ் பண்ணும்பொழுது போதையில் இருந்திருப்பதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. ஸோ இது அடுத்தது மேற்கொண்டு விசாரணை செய்யும் பொழுது இவர் கஸ்டடி எடுத்து விசாரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது மக்களே. இவர் கஸ்டடி எடுத்து விசாரிக்கும் பொழுது தான் இந்த விஷயத்தை இன்னும் மேற்கொண்டு தகவலும் தெரிய வர வாய்ப்பு இருக்கிறது. இப்போ என்ன சந்தேகம்னு பார்த்தீங்கன்னா, Anna University அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய யூனிவர்சிட்டி. ஸோ அந்த யூனிவர்சிட்டியில் ஒரு சிசிடிவி கேமரா, இது எந்த கேமராவும் வேலை செய்யாமல் இருந்திருக்குது அப்படிங்கிற விஷயத்தை போலீஸ் ஷாக் ஆகிறாங்கனால், ஒரு அரசுடைய ஸ்தாபனம் அது, ஒரு அரசுடைய கல்லூரி அது. அண்ணா யூனிவர்சிட்டியில் சீட்டு கிடைக்கிறதே ஒரு மிகப்பெரிய குதிரை கொம்புன்னு படித்து மார்க் கஷ்டப்பட்டு எடுக்கக்கூடிய நபர்கள் எல்லாருமே அப்படி தான். 12th வந்து மார்க் நல்லா எடுத்தால் நம்ம அண்ணா சீட்டு கிடச்சிரும், ஸோ அங்கே போய் சேர்ந்தோம்னா நமக்கு லைஃப் செட்டில் ஆயிரும்னு எவ்வளோ பேர் இன்னும் வந்து நினச்சிட்டு இருக்கக்கூடிய இடம் தான் Anna University. இப்படிப்பட்ட அண்ணா யூனிவர்சிட்டியில் ஒரு சிசிடிவி கேமரா, ஒரு பேசிக்கான ப்ரொடெக்ஷன் ஃபார் the kid அப்படிங்கிற சிசிடிவி கேமரா பழுதடைஞ்சிருக்கு அப்படிங்கும் பொழுது அதனை ஏன் ரிப்பேர் கூட பண்ணாமல் அந்த அட்மின் இருக்கிறாங்க அப்படிங்கிறது ஆச்சரியத்தை கொடுக்கிறது மக்களை. இந்த மாதிரி அண்ணா யூனிவர்சிட்டியில் பார்த்தீங்கன்னா நிறைய உள்ளுக்குள்ளே வந்து லஞ்சம் இதெல்லாம் வந்து பயங்கர உலாவிக்கிட்டு இருக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த அடிப்படையில் இந்த விஷயத்துலையும் ஒருவேளை நாங்கள் ரிப்பேர் பண்ணிட்டோம், சர்வீஸ் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற அடிப்படையில் ஏதாவது பில்லு போடப்பட்டு பில் எடுக்கப்பட்டு இந்த பணம் உள்ளே வந்து லஞ்சமாக மாறி இருக்கிறதா, இல்லை உண்மையாலுமே ரிப்பேர் மாதிரி எதுவும் நடக்காமல் உண்மையாலுமே அது அண்டர் ரிப்பேரில் இருந்து இவங்க ரிப்பீட்டடாக நோட்டிஃபிகேஷன் நோட்ஸ் போட்டு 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 ரிப்பேருக்கான ஃபண்டு கவர்மெண்ட்லேருந்து வராமல் இருக்கிறதா அப்படிங்கிறதையும் காவல்துறை விசாரிக்க வேண்டும். ஏனால் இது வந்து காவல்துறை Anna University எல்லாமே கவர்மெண்ட் சார்ந்தவர்கள் தான். இந்த விஷயத்தை விசாரித்து அந்த லஞ்சமெல்லாம் வெளியே கொண்டு வருவார்களா அப்படிங்கிறது நமக்கு தெரில மக்களே. இதை மேக்ஸிமம் வந்து விசாரிக்காமல் விடுவதற்குத்தான் அவங்க ப்ரெஷரும் இருக்கும் காவல்துறைக்கு. பட் நம்ம என்ன ரெக்வஸ்ட்டுக்கு ஆசைப்படுறோம் பார்த்தீங்கன்னா, இப்படிப்பட்ட அரசு ஸ்தாபனத்தில், இப்படிப்பட்ட கல்லூரியில், அதுவும் கவர்மெண்ட்டு கல்லூரியில் இவ்வளோ பெரிய செக்யூரிட்டி ப்ரீச் இருக்குது, ரொம்ப ஈஸியாக செக்யூரிட்டி வந்து அதுவும் சர்வேலன்ஸ் கேமரா ஒர்க் பண்ணாது அப்படிங்கிறது இந்த gyanasekharan தெரிஞ்சிருக்கிறதா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்கிறது. அப்போது அப்படிப்பட்ட இடத்துல சர்வேலன்ஸ் கேமரா ஒர்க் பண்ணல அப்படிங்கிறது ஆச்சரியத்தை கொடுக்கின்றது. தயவுசெய்து விசாரிக்கப்பட வேண்டும். விசாரித்து இந்த குற்றம் நடப்பதற்கு இந்த சர்வேலன்ஸ் கேமரா வந்து ஒர்க் ஆகாமல் இருந்ததும் ஒரு காரணமாக கொண்டு வந்து அதற்கு சம்மந்தப்பட்ட அந்த அட்மின்ஸ் பீப்புளை வந்து ஒரு அடுத்தடுத்த A1, A2, A3, A4 குற்றவாளியாக சேர்க்கணும் அப்படிங்கிறது நம்மளுடைய ஒரு ரெக்வஸ்ட் மக்களே. ஒன்று. ரெண்டாவது, அந்த கேட் கீப்பர் வாட்ச்மேன் இருப்பார். என்னால் எனக்கு தெரியும், நான் ஒரு முறை சென்றிருக்கிறேன். சென்றிருந்த பொழுது அங்கே வெளியே வந்து நாங்கள் ஒரு ஃபங்க்ஷனுக்காக போகிறோம். அந்த ஃபங்க்ஷன் போகும்பொழுது வெளியே வாட்ச்மேன் என்னங்க சார் நீங்கள் வந்திருக்கீங்க, யார் நீங்கன்னு கேட்குறாங்க. நம்ம ஐடி கார்டெலாம் காமிச்சு உள்ள சொன்னோடனே இந்த ஃபங்க்ஷன் வந்திருக்கோங்கன்னு சொல்கிறோம். அப்புறம் அப்படியா சொல்லிவிட்டு அந்த இன்விடேஷன் காமிச்சதுக்கப்புறம் தான் உள்ளே விட்டாங்க. This is around ஒரு 4-5 இயர்ஸ் பிஃபோர் நான் சொல்கிறது. இப்பொழுது அந்த யாருன்னா உள்ளே போயிட்டு வெளியே வரலான்ற அளவுக்கு ரொம்ப ஓப்பனாக Anna University இருக்குது அப்படிங்கிறதை என்னால் ஏற்றுக்கவே முடியல. ஸோ அப்போது இந்த அளவுக்கு Anna University ஓப்பனாக இருக்கும், ஃப்ரீயாக ஒருத்தவங்க போயிட்டு வர முடியும், உள்ளே போய் க்ரைம் பண்ணிட்டு வெளியே வந்துட முடியும் அப்படிங்கிற அளவுக்கு அது இருக்குதா அப்படிங்கிற பொழுது அந்த செக்யூரிட்டி இருக்கக்கூடிய அந்த வாட்ச்மேன் இந்த மாதிரி ஃபார்மாலிட்டியை ஏன் கடைபிடிக்காம விட்டாரு அப்படிங்கிற அடிப்படையில் அந்த வாட்ச்மேன் ப்ளஸ் செக்யூரிட்டி அந்த நபர்களும் விசாரணைக்கு உட்படுத்தப்பட வேண்டும். அவர்களையும் இதில் இன்னொரு அக்யூஸ்டாக சேர்க்க வேண்டும்ன்றது நம்மளோட அடுத்த கோரிக்கை மக்களே. மூணாவது கோரிக்கை பார்த்தீங்கன்னா, ஜென்ரலி ஒரு மேஜரான பையன் ஒரு மேஜரான பொண்ணு ரெண்டு பேரும் லவ் பண்ணுறாங்க அப்படிங்கிற சட்டப்படி குற்றம் கிடையாது. First point clear. அப்படி லவ் பண்ணக்கூடியவர்கள் எந்த இடத்துல என்ன செய்கிறாங்க அப்படிங்கிற ஒரு பேசிக்கான ஒரு விஷயம் இருக்கிறது. இப்போ நம்ம லவ் பண்ணிட்டு இருக்கிறவங்க கோயிலில் போய் லவ்வர்ஸ்க்கு நடக்கக்கூடிய அந்த இன்டிமேட்டான விஷயத்தை பண்ண முடியாது. பண்ணால் கோயிலில் அவங்க கேள்வி கேட்பாங்க. அதே மாதிரி தான் ஒரு படிக்கிற இடத்துலையும் ஒரு எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூஷன்ஸ்லேயும் இந்த மாதிரி விஷயங்களை அவர்கள் செய்திருக்கக்கூடாது. ஒரு ரகசியமாக பேசுகிறோம், தனியாக பேசுகிறோம், தனிமையில் பேசுகிறோம்னு சொல்லிட்டு அந்த மாதிரி நான் உடனடியில் காட்டுக்குள்ளே போய் அவங்க பேச வேண்டிய அவசியம் என்ன இருக்குது அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கிறது மக்களே. இதே அவங்க பப்ளிக்கில் வந்துட்டாங்கப்பா, ஒரு பீச்சில் உட்காந்துருக்கிறாங்க, அவங்க வந்து இதுமாரி லவ்வர்ஸ் வந்து ரகசியம் பேசிகிட்டு இருக்கிறாங்க அப்படின்னால் சுற்றி ஆளுங்க இருக்கும். இந்த மாதிரி ஒரு க்ரைமை பண்ணுவதற்கு யாருக்கும் ஒரு துணிவு வராது. ஸோ ஒரு எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூஷன் அப்படின்னாலோ ஒரு கோயிலோ மசூதியோ சர்ச்சுனாலோ அதுக்குன்னு ஒரு டெக்கோரை மெயின்டைன் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கிறது. அந்த டெக்கோரை மெயின்டைன் பண்ணுவதற்கு இல்லாமல் இந்த காலத்தில் இருக்கக்கூடிய அந்த ஜென்சி கிட்ஸுன்பாங்க, அந்த ஜென்சி கிட்ஸு இந்த அளவுக்கு எக்ஸ்டெண்டுக்கு ரொம்ப ஈஸியாக போயிடுறாங்களா அப்படிங்கிற ஒரு கஷ்டம் ஒரு வருத்தம் இருக்கிறது. இதை வருத்தமாக தான் பதிவு பண்ணுற மக்களே. அது அவங்களுடைய உரிமை கிரிமை இதெல்லாம் நான் எதுவுமே சொல்ல. நீங்கள் லவ் பண்ணுறீங்க, உங்கள் உரிமை, உங்கள் பெற்றவங்க தெரியுது, ரைட், நல்ல விஷயம், இதெல்லாம் ஃபஸ்ட் அண்ட் செகண்டரி பார்ட் தான், செகண்டரி பார்ட் அதெல்லாம். பட் ஒரு எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூஷனுக்குள்ளே நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் ரகசியமாக பார்க்குறதும், அது வந்து புதருக்குள்ளே பார்க்குறதும், அது யாரும் ஆள் நடமாட்டம் இல்லாத ஒரு புதரில் போய் நீங்கள் வந்து சந்தித்து பேசிக்கிறதும் அப்படிங்கிறது ஒரு நல்ல விதமான ஒரு விஷய, நல்ல விதமான ஒரு ஆம்பியன்ஸையும் அட்மாஸ்பியரையும் என்விரான்மெண்ட்டையும் உருவாக்கலைல்ல, நீங்கள் இதை பண்ணுறது சரியாக இருக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கிறது. ஏன்னால் எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷனுக்குன்னு ஒரு டெக்கோரம் இருக்குது. அந்த டெக்கோரம் மெயின்டைன் பண்ண வேண்டியது அங்கே படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளோட கடமை அப்படிங்கிறதையும் பார்க்க வேண்டும். ஸோ இந்த டெக்கோரத்தை மெயின்டைன் பண்ணாமல் இவர்கள் அங்கு இருந்தது அப்படிங்கிறது இதை தவறு அப்படிங்கிற ஒரு லீகல் ஆஸ்பெக்டில் நான் சொல்ல மக்களே, I'm talking a moral aspect, ethical aspect. ஒரு எத்திக்கலாகவும் மாரலாகவும் இந்த மாதிரி இடங்களில் நம்ம ஏன் இப்படி இருக்கணும் அப்படி நமக்கு வந்து தனியாக இருக்கணும்னு ஆசைப்பட்டோம்னால் அதுக்கு பல இடங்கள் இருக்கின்றன. அங்கே போய் தனியாக இருந்துட்டு போயிடலாம், அங்கே போய் ஃப்ரீயாக பேசிட்டு போயிடலாம். இந்த இடத்துல இதை நம்ம ஏன் பண்ணணும்? ஒரு எத்திக்ஸ் மெயின்டைன் பண்ணலாமே, ஒரு டெக்கோரம் மெயின்டைன் பண்ணலாமே, ஒரு மொராலிட்டி மெயின்டைன் பண்ணலாமே அப்படிங்கிற விஷயங்களையும் அங்கே உள்ள மாணவ மாணவிகளுக்கு அங்கே இருக்க இப்போ இந்த சம்பவத்துக்கு பிறகு வரக்கூடிய மேனேஜ்மெண்ட்டு அதையும் வலியுறுத்த வேண்டும். ஸோ நீங்கள் வந்து மனசு வச்சு லவ் பண்ணுறீங்க, மனசு விட்டு லவ் பண்ணுறீங்க, நீங்கள் வந்து பார்ட்னர் ஆகிக்க போகிறீங்க, இதெல்லாம் செகண்டரி பார்ட். இன்ஃபேக்ட் மக்கள் இந்த காலத்தில் இருக்கக்கூடிய அந்த ஜென்சி கிட்ஸ் அப்படிங்கிறவங்க பையனும் பொண்ணும், இதை ரீசெண்டாக நம்ம நிறைய விஷயம் பேசியிருக்கோம், இதான் திரும்ப பதிவு பண்ணுறீங்க. சைக்காட்ரிஸ்ட் சொல்லக்கூடிய வார்த்தையை நாங்கள் பதிவு பண்ணுறேன். சார் இந்த ஜென்சி கிட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய நபர்கள்லாம் பொண்ணும் ஆணும் என்ன சொல்கிறாங்கன்னா, no marriage commitments please. Love பண்ணுறோமா ரைட்டு, ஒன்றா இருக்கமா ரைட்டு, ஃபிசிக்கல் ரிலேஷன்ஷிப் வச்சுக்கிறோமா ரைட்டு, வச்சுட்டு அதோட முடிச்சுட்டு போயிட்டே இருப்போம். அதுக்கு மீறி அந்த மேரேஜுன்ற ஒரு ரிலேஷன்ஷிப்புள்ள நான் போக விரும்பவே இல்லை அப்படிங்கிறதுலாம் ரொம்ப அவங்க ஸ்ட்ரிக்டாக இருக்க நிறைய இடங்கள் இருக்கிறாங்க. மேரேஜ் ஏன் பண்ணிக்க மாட்டேங்கிறாங்க இவங்க அப்படின்னு பெற்றவங்க வந்து அதை நினச்சி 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 டிப்ரெஸ் ஆகி சைக்காட்ரிஸ்ட் கிட்ட வந்து அதுக்கப்புறம் அந்த பசங்களை கூப்பிட்டு விசாரிக்கும் பொழுதோ இல்லை கவுன்சிலிங் பண்ணும் பொழுதோ, சார் மேரேஜஸ்லாம் ஒரு ஹெட்டேக் சார் அப்படின்ற மாதிரி இருக்கிறாங்க. ஸோ இந்த கால ஜென்சி கிட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அந்த லவ், ஃபிசிக்கல் ரிலேஷன்ஷிப்ஸு இதெல்லாம் வந்து ரொம்ப அசால்ட்டாக எடுத்துகிட்டு போயிடுறாங்க. அது ஒரு பெரிய ஆஸ்பெக்டாக அவங்க பார்க்குறதே இல்லை. அந்த காலத்து 90ஸ்ல அந்த காலம் ஆகிட்டு போச்சு இந்த வார்த்தை. 90s கிட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஃபிசிக்கல் ரிலேஷன்ஷிப் வச்சுக்கிறது அப்படிங்கிறதே ஒரு மிகப்பெரிய விஷயமாக பார்த்தார்கள். இப்போ அது பெருசான விஷயமாக பார்ப்பது கிடையாது. ஸோ ஜென்ரேஷன் சேஞ்சஸ், அந்த மக்களுடைய மைண்ட் செட் மாறுது, பசங்க மைண்ட் செட் மாறுதுன்றதை பார்க்க முடிகின்றது. இது சரியா தப்பா, இது எப்படி சரியாக இருக்க முடியும், தப்பு தானே, இது தப்பு இல்லை சரிதானே அப்படிங்கிறது டிபேட்டபிள் டாபிக் மக்கள், நான் அதுக்குள்ளே போக விரும்பல. But as per the morality and as per the ethics சில விஷயங்களை சில இடங்களில் பண்ணியிருக்க வேண்டாம், தவிர்த்திருக்க வேண்டும் அப்படிங்கிறதை இந்த பசங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். Third point. Fourth பார்த்தீங்கன்னா, அந்த பையனை அந்த வந்திருக்கக்கூடிய நபர் ஒரு அந்த gyanasekharan ப்ளஸ் இன்னொருத்தவரோ gyanasekharan மட்டுமோ, whatever it may be, subject investigation, வந்து ஹராஸ் பண்ணுறான். ஹராஸ் பண்ணிவிட்டு ஒரு பட்டத்துக்கு மேலே அந்த பையன் வந்து கெஞ்சி கூத்தாடி அதுக்கப்புறம் வந்து என்னை விட்டுருங்கன்னு சொல்லி அவன் வந்து எஸ்கேப் ஆகுறான். அவன் எஸ்கேப் ஆகி போய் அங்கே ஒரு பொண்ணை விட்டுட்டு போயிருக்கோமே, நம்ம நம்பி தான் அந்த பொண்ணு வந்துச்சு, அந்த பொண்ணு இப்போ தனியாக அங்கே மாட்டிக்கிட்டு இருக்காளே, அந்த பொண்ணு என்ன பாடுபடுத்த போகிறாங்கன்னு தெரியலையேன்னு சொல்லிட்டு அந்த பையன் வெளியே வந்து வார்டன்கிட்டயோ இல்லை ஃப்ரெண்ட்ஸ்கிட்டேயோ இல்லை சக பசங்கிட்டேயோ, ஹாஸ்டல் ரெண்டு பேரும் ஹாஸ்டல் மேடுன்னு சொல்கிறாங்க, ஹாஸ்டல் பசங்கிட்டேயோ இல்லை 100க்கோ ஏன் அவன் கால் கூட பண்ணாமல் இருந்திருக்கிறான் அப்படிங்கிறது இந்த காலத்தில் இருக்கக்கூடிய இந்த மாதிரி பசங்களுடைய மென்டாலிட்டி வந்து நமக்கு பெரிய ஆச்சரியத்தை காட்டுகிறது மக்களே. Too much of technology, too much of googling, இதெல்லாம் அதிகமாக பண்ணக்கூடிய நபர்கள்கிட்ட தைரியன்றது கொஞ்சம் கூட இல்லையா, அந்த கட்ஸுன்றது கொஞ்சம் கூட இல்லையா அப்படிங்கிற ஒரு பெரிய ஆச்சரியத்தை காட்டுகிறது. இப்போ இந்த பையன் ஃபோர்த் இயர் படிச்சுட்டு இருக்காரு. இவர் தான் அடுத்த வெளியே வந்து Anna Universityல படித்த ஒரு பையன் சொல்லிட்டு வெளியே வந்து ஒரு கம்பெனியில் போய் சேர போகிறாரு. அடுத்த ஒரு 10 வருஷம் அந்த கம்பெனி நிர்வகிக்கக்கூடிய ஒரு பொறுப்பில் போய் உட்கார போகிறாரு. அப்போது ஒரு கம்பெனி நிர்வகிக்கக்கூடிய பொறுப்பில் இருக்கவர் எவ்வளோ பெரிய ப்ராடான ஒரு தைரியத்தை வச்சுருக்கணும். ஏன்னா எவ்வளோ பேரை சமாளிக்க வேண்டியது இருக்குது, எவ்வளோ பேர்கிட்ட வந்து எந்தெந்த ஆங்கிளில் அவங்க புரிகிற பாஷையில் வந்து நம்ம பேச வேண்டியது இருக்குது, அவங்க புரிச்ச பாஷை சொல்ல வேண்டியது இருக்குது, எவ்வளோ விஷயம் இருக்கிறது. இப்போ இந்த நபர் என்னத்தை ஒரு பண்ணிடுவார் அவரோட லைஃப்பில் இந்த பாய் ஃப்ரெண்டு அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்கிறது மக்களே. ஏன்னால் இப்படி ஒரு சம்பவம் நடத்திட்டு இதை வந்து யோசிச்சுப்பாங்க, அந்த பொண்ணு வெளியே வராங்க, கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. கம்ப்ளைண்ட் கொடுக்காமலே இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பையனுக்கு இது கில்ட்டாகவே இருந்திருக்காதா? சாக வரைக்கும் கில்ட்டாக இருக்காதா? எப்படி அந்த கில்ட்டை மீறி அவர் வாழ்ந்துட்டு இருப்பார் அப்படின்னு எவ்வளோ கேள்வி இருக்கிறது பாருங்கள் மக்களே. ஸோ இந்த பசங்க இந்த மாதிரியான விஷயத்தில் வந்து இன்வால்வ் ஆகுறாங்க அப்படின்னாலும், இன்வால்வ் ஆகிறது எத்திக்கலி தப்பு தான், மாரலி தப்பு தான். But still these people have to inculcate at least little more of guts. கொஞ்சமாவது கட்ஸ் இருக்கணும், தைரியம் இருக்கணும். இது எதுவுமே இல்லாமல் அந்தளவுக்கு அந்த பொண்ணை அவன் அந்த ஞானசேகரன்றவன் வந்துட்டு மாலஸ் பண்ணிவிட்டு அசால்ட் பண்ணிட்டு செக்ஷுவலாக வந்து எல்லாம் பண்ணிவிட்டு அவன் வெளியே போகிற வரைக்கும் அந்த பொண்ணை காப்பாற்றுவதற்கு எந்த நபருமே வரல. Anna Universityக்குள்ளே அத்தனை நபர்கள் இருக்கிறாங்க, அத்தனை ஆண்கள் இருக்கிறார்கள், ஒரு பெரிய ஹாஸ்டல் மென்ஸ் ஹாஸ்டலே இருக்குது. அண்ட் இன்னொரு பையனை நம்பி தான் அந்த பொண்ணு வந்திருக்கிறா. அந்த பையனை துரத்தி விட்டு அவ என்ன நினச்சிட்டு இருந்திருப்பா, அந்த பையன் போகிறான் யாராவது கூட்டு வருவான் அவனை காப்பாற்ற நினச்சிட்டு இருந்திருப்பா. அப்படி காப்பாற்றுவதற்கு கூட ஒருவர் கூட வரவில்லை அப்படிங்கிறது அந்த பொண்ணுக்கு எவ்வளோ பெரிய வேதனையை கொடுத்துருக்கும் அப்படிங்கிறத பார்க்க முடிகின்றது மக்களே. இந்த மாதிரியான ஆண்களை நம்பியெல்லாம் பெண்கள் போனால் அப்போ எப்படிப்பா பெண்களுக்கு சேஃப்டின்றது அந்த ஆண்கள் வந்து காப்பாற்றுவாங்க, எப்படி அதை வந்து உறுதிப்படுத்துவாங்க, எப்படி ஒரு மேன்லியாக இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கிறது மக்களே. அப்போ இந்த மாதிரி ஆண்களை நம்பி இந்த பெண்கள் போகவே கூடாது அப்படிங்கிறதும் இதுலேருந்து கட்டக்கூடிய பாடமாக இருக்கின்றது மக்களே. பட் இவ்வளவு கேள்விகள் இந்த இடத்துல இருக்கிறது.
Last 2 points are morality based points, but first 2 points are இன்வெஸ்டிகேஷனில் இருக்கக்கூடிய பாயிண்ட்ஸ் சொல்லலாம். ஸோ இன்னும் இன்னொரு விஷயம், இந்த அளவுக்கு அந்த gyanasekharan அப்படிங்கிறவன் வந்து சரளமாக உள்ளே வந்து யாரும் கேட்க மாட்டாங்கன்றது தெரிஞ்சு அந்த புதருக்குள்ளே வந்து பார்த்துருக்கானால், அப்போ இந்த மாதிரி எத்தனை பேர் அவன் பண்ணியிருக்கான் ஆல்ரெடி, எத்தனை பேர் அவன் வந்து தப்பாக வந்து அவன் யூஸ் பண்ணியிருக்கான் ஆல்ரெடி அப்படிங்கிற விஷயமும் விசாரணை வெளிவரும் மக்களே. என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.